சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டியில் சில குண்டர்களை ஏவிவிட்டு திட்டமிட்டு கடைகளுக்கு தீ வைத்து கலவரத்தை ஏற்படுத்திய கும்பல். செய்தி ஊடகங்கள் மறைக்கும் உண்மை என்ன? பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டியில நேற்று நடந்த அராஜகம் கலவரம் தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. செய்தி சேனல்கள்ல ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட கும்பல் கடைகளுக்கு தீ வைச்சான்னு சொல்றாங்க. ஆனால் அவர்கள் யார் என்பதை சொல்ல மறுக்கிறாங்க. அவர்கள் யார்? சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டியில பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில்ல ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா பெரும் விமர்சையாக நடப்பது வழக்கம். இப்படியாக இந்த ஆண்டும் அந்த கோயில் திருவிழாவை விமர்சையாக கொண்டாடுவதற்காக அந்த கிராமத்து மக்கள், அந்த ஊர் மக்கள் ஒன்று கூடி முடிவெடுக்கிறாங்க. அப்பொழுது ஒரு குறிப்பிட்ட பிரிவினரிடமிருந்து சில கோரிக்கைகள் முன்வைக்கப்படுது. அந்த கோரிக்கைகள்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய கோரிக்கைகளை ஊர் கிராமத்தார்களே, ஊர் முக்கியஸ்தர்களை ஏற்றுக்கொண்டு அதுபடியே நடந்துக்கலாம்ப்பா, ஆனா இது ஒரு சில விஷயங்கள்ல மாறுதல் ஏற்படுத்த முடியாதுன்னு மறுக்கிறாங்க. இந்த பிரச்சனை அரசு கிட்ட போக அரசு அதிகாரிகள் மத்தியில, அதாவது வருவாய் வட்டாட்சியர் தலைமையில ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்படுது. எப்பவுமே இதுதான் வழக்கம். அந்த அமைதி பேச்சுவார்த்தையிலையும் ஊர் முக்கியஸ்தர்கள் சொன்னபடியாகவே முடிவும் எடுக்கிறதுக்கு ஆயத்தமாகறாங்க. அந்த முடிவு கிட்டத்தட்ட எடுக்கப்படுது. இந்த சூழ்நிலையில அந்த பிரிவை சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் கோயில்ல ஒரு கோரிக்கை வைத்தார்களோ அந்த பிரிவை சேர்ந்தவர்கள் அமைதியாக இருக்கின்ற சூழ்நிலையில ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும் ஒரு ஐம்பதற்கும் மேற்பட்டவர்களை திரட்டிக்கிட்டு போய் திடீர்னு சாலையில அமர்ந்து பிரச்சனை பண்றாரு. அப்படி பிரச்சனை பண்றது எதுக்கு? அடுத்த கட்டமா என்ன பண்ணுதுன்னா கல்லடியில கல்லடியில போகுது. அப்புறம் கடைகளுக்கு தீ வைக்கிற நிலைமைக்கு போகுது. ஒரு ஐந்து கடைகளை, அதாவது திட்டமிட்டு அந்த கடைகளை நோட்டமிட்டு இந்த கடைகளுக்கெல்லாம் தீ வைக்கணும் அப்படி என்கின்ற ஏற்பாட்டோட வந்தது போல அந்த ஐந்தாறு கடைகளுக்கு திட்டமிட்டு பெட்ரோல்களை ஊற்றி தீ வைக்கப்படுது. இது அத்தனையுமே அங்கே திட்டமிட்டு நடத்தப்பட்டதான அந்த மக்கள் அப்பட்டமாக உண்மையை நம்மள்ட்ட சொல்லிடுறாங்க. ஏங்க அங்க பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம அவங்கள்ட்ட விசாரிக்கிறப்ப, எங்க எங்களுக்குள்ளார எந்த சாதிய வேறுபாடும் இல்லாம எந்த மத வேறுபாடும் இல்லாம நாங்க ஒற்றுமையா தான் இருந்தோம். ஒரு சில புல்லுருவிகள் எப்படியாவது சாதி மோதலை ஏற்படுத்தி இதுல அரசியல் குளிர் காஞ்சிடலாமான ஏக்கப்பட்டுக்கிட்டு இருந்தவனுங்க இதை ஆயுதமா பயன்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுல இந்த விஷயத்துல நம்ம ரெண்ட ஒப்பிட்டு பேச வேண்டியது இருக்கு. இந்த தீவெட்டி கலவர பிரச்சனையில அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி அருண் கபிலன் அவர்கள் சொல்வதும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு அருள் அவர்கள் சொல்வதும் ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு நம்ம பார்க்கணும்.
மாவட்டத்தினுடைய எஸ்பி அருண் கபிலன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம மின் குறிப்பிட்டதை சொல்லிட்டு ஒரு பிரிவை சார்ந்தவர்கள் வெளியில வந்து கல்லடி தாக்குதல் நடத்துறாங்க. அந்த பிரிவை சார்ந்தவர்கள் கல்லடி தாக்குதல் நடத்தணும்னா எதிர்தரப்பினர்கள் இருக்கிறவங்களும் மீண்டும் கல்லடி தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரா இருந்தாலும் சரிதான், இப்ப நாயை ஒரு நாயை கல்லால கொண்டு அடிச்சா கூட அந்த நாய் குறைக்க தான் செய்யும். அந்த நாய் ஏன் குறைக்குதுன்னு நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஏன்டா நீ கல்லால அடிச்சேன்னு தான் கேள்வி கேட்கணும். ஆனால் எதுவாக இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யட்டும். ஆனால் நம்ம அதை சொல்றதை சொல்லிடுறோம். அப்ப மாவட்ட எஸ்பி சொல்றது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட கும்பல் தான் இந்த கலவரத்தை முதல் முதலில் ஆரம்பித்திருக்கிறார்கள், தூண்டி இருக்கிறார்கள், கலவரம் நடக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். திட்டம் திட்டாமலாம் இப்படி நடத்த முடியாது. அவங்க என்ன முடிவெடுத்திருந்தாலும் சரிதான், அங்க கலவரம் செய்வது மட்டும்தான் அவருடைய நோக்கமா இருந்திருக்கு. அருண் கபிலன் அவர்கள் அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி தெல்ல தெளிவா சொல்றாரு, ஒரு கும்பல் கல்வீசி தாக்குதல் நடத்துது, அதனால் இன்னொரு கும்பல் மறு தாக்குதல் நடத்துறாங்கன்னு. அருண் கபிலன் அவர்கள் நேற்றைய தினம் பேட்டி கொடுக்கிறப்ப பத்தொன்பது பேர் சொல்றாங்க. இப்ப நாம விசாரிச்சப்ப நாற்பது பேர் திட்டம் கைதாக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்த பத்தொன்பது பேரும் இரு பிரிவை சார்ந்தவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இரு இரு பிரிவினை சார்ந்தவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்ப மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் சொல்வது போல அங்க ஒரு குறிப்பிட்ட கும்பல் தான் முதல் முதல்ல இந்த கலவரத்தை திட்டமிட்டு நடத்தியிருக்கிறாங்க. கல்வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இன்னொரு கும்பல் மறு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஒரு கல்வீசி தாக்குதல் நடத்துறதுனால தற்காப்புக்காக நடத்திருக்கலாம். இல்லைன்னா என்னடா இது மாதிரி அவங்க பக்கத்துல புள்ளக்குட்டியை வச்சிருந்திருப்பாங்க, புள்ளக்குட்டி மேல கல்லு பட்டிருக்கும், ரத்த காயம் பட்டிருக்கும், அந்த ஆவேசத்துல கூட தாக்குதல் நடத்திருப்பாங்க. அப்படியே இந்தாண்டு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் எம்எல்ஏ அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள், அந்த மாவட்டத்தினுடைய ஊராட்சி குழு தலைவர் தலைவராக இருக்கக்கூடிய ராஜசேகரன் அவர்கள் எல்லாருமே அந்த சம்பவ இடத்துக்கு போய் சம்பவ இடத்துல என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கிறாங்க. அவர்கள் முதல் முதல்ல பட்டியல் சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில தான் போய் ஆய்வு மேற்கொள்ள ஆயத்தமாகறாங்க. ஆனால் காவல்துறை அனுமதி மறுக்குது. உடனே காவல்துறை அனுமதி மறுக்கிறப்பையும் மேலும் ஒரு கோரி வைக்கிறாங்க. இப்ப அவங்களாம் எங்க மக்கள் தாங்க, அவங்களுக்கும் சேர்த்தா நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறோம், அவங்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு தான் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம், அவங்க மேல் உயர்ந்து வரணும் என்பதற்காகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நாடகம் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு சில பேர்லாம் வேங்க வயலுக்கு வாய் திறக்கல, இப்ப கந்தர்வக்கோட்டையில நடந்த சம்பவத்தை கூட கண்டிக்கல, ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் கண்டிச்சிருக்கிறாங்கன்னு எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் காவல்துறை இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்க சந்திக்க வேண்டாங்க, நாளை நாளை மறுநாள் சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே என்ன நடந்துச்சுன்னு ஊர் முக்கியஸ்தர்ட்ட, ஊர் கிராம மக்கள்கிட்ட, அரசு அதிகாரிகள்கிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அருள்மொழி அவர்கள் விசாரிச்சுட்டு அவர்களுக்கு ஆறுதலும் சொல்லிட்டு செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. முன்னாடி காவல் கண்பா கண்காணிப்பாளர் என்ன சொல்லியிருந்தாரு, ஒரு குறிப்பிட்ட கும்பல் தாக்குதல் நடத்துச்சு, கல்லெறிஞ்சு தாக்குதல் நடத்துறாங்க, அவங்க கல்லெறிஞ்சு தாக்குதல் நடத்தினதுக்கு அப்புறம் தான் இன்னொரு கும்பல் கல்லெறிஞ்சு தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொன்னாங்க. அருள் எம்எல்ஏ அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஊர்ல கிட்டத்தட்ட பத்திற்கும் மேற்பட்ட சமுதாயம் இருக்கு, மும்மூ மூன்று மதங்கள் இருக்கிறோம், எல்லாரும் ஒன்றுபட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. போயர்கள், செட்டியார், முதலியார், நாயுடு, வன்னியர், பறையர் சமுதாய மக்கள் அத்தனை பேரும் ஒன்னாதான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கும்பல் மட்டும் திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்தணும்னு இந்த கோயிலை ஆயுதமா பயன்படுத்துறதுக்கு முயற்சித்திருக்கிறாங்க. அதற்கு அந்த கோயிலை நிர்வகிக்கிறவர்கள் வழிவகை பண்ணல. என்னடா நம்ம கலவரம் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடுமோ என்று எப்படியா இருந்தாலும் கலவரம் பண்ணணும்னு திட்டம் போட்டிருந்தாங்க. வெளியில வந்து கலவரத்தை ஏற்படுத்தினார்கள் என்பது போலத்தான் அருள் எம்எல்ஏ அவர்களுடைய வாதம் இருந்துச்சு. அருள் எம்எல்ஏ அவர்கள் என்ன பதிவு பண்றாங்க அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தை என்பது அமைதியா நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. இந்த அமைதியா நடந்துட்டு இருக்கும்போது வருவாய் வட்டாட்சியர் தான் ஒரு முடிவெடுத்து அறிவிக்கணும், ஆனால் இவர்கள் எனக்கு ஏத்த மாதிரி முடிவு வரணும் அப்படின்ற கேள்வியை எழுப்பி அங்க ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தி அவர் குறிப்பா இன்னொன்னு சொல்றாரு அருள் எம்எல்ஏ அவர்கள், பட்டியல் சமுதாய மக்கள் அத்தனை பேரும் அதற்கு உடன்படல. ஒரு குண்டர், அவர் வெளிப்படையா இப்படியே தான் பதிவு பண்றாரு, ஒரு குண்டர் தன்னை ஒரு தலைவனா காட்டிக்கணும், தன்னை ஒரு அடையாளப்படுத்திக்கணும், தனக்கு அரசியல் பிழைப்பு நடத்திக்கணும்ட்டு ஒரு ஐம்பது பேரை கூட்டி வச்சுட்டு சாலையில போயிட்டு உட்கார்றாப்ல. உட்கார்ந்து அந்த நபர் தான் அந்த ஐம்பது பேர் கொண்ட கும்பலால கல்வீச்சு தாக்குதல் நடத்துறது, திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்துறதுன்றத செய்யறாரு. ஆனால் காவல்துறை இந்த இரு தரப்புலையுமே நீங்க இன்னொன்னு கவனிக்கணும், பாமகவுடைய எம்எல்ஏ ஒரு வார்த்தை சொல்றாருங்க, அப்பாவி வன்னியர்களும் அப்பாவி பட்டியல் சமுதாய மக்களும் அங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, வெளியூர்ல இருந்து திருவிழாவுக்கு வந்தவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, அவர்களை எல்லாம் உடனடியாக விடுவிக்கணும், இந்த கலவரத்துல யார் ஈடுபட்டார்களோ அந்த உண்மையான குற்றவாளிகளை கைது செய்வதில் நியாயம் இருக்கு, ஆனால் அப்பாவி மக்களை விடுவிச்சிருங்கன்னு ஒரு பொதுவான நபராக பட்டியல் சமுதாய மக்களுக்கும் உரிமை குரலாக ஒழிச்சிட்டு வராரு. சரி, பட்டியல் சமுதாய மக்களுடைய எண்ணங்கள் அங்க என்னவா இருக்கு அப்படின்னு நம்ம விசாரிச்சப்ப, இந்த பாழா போன பயிரும் நம்மளை பலி கொடுத்துருவாங்களாட்டிருக்குங்க, நம்ம மக்கள் ஏதாவது முன்னேறணும்னு போ பாக்குறோம், இவனுங்க எதையாவது ஒரு சாதி மோதலை ஏற்படுத்தி அதுல குளிர் காய்ஞ்சி அதுல ஆதாயம் அடைவதற்காக அப்பாவி பட்டியல் சமுதாய மக்களை இப்படி வழக்குல சிக்க வைக்கிறாங்க, இப்படி கலவரம் தூண்ட பயன்படுத்துறாங்கன்னு அந்த மக்கள் அந்த இடத்துல கவலையத்தான் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப பட்டியல் சமுதாய மக்கள் இந்த பிரச்சனையில ஈடுபடல, வன்னிய சமுதாய மக்கள் இந்த பிரச்சனையில ஈடுபடல, கவுண்டர் சமுதாய மக்களோ, நாயுடு சமுதாய மக்களோ, செட்டியார் சமுதாய மக்களோ, முதலியார் சமுதாய மக்களோ இந்த பிரச்சனையில ஈடுபடலை என்பது வெட்ட வெளிச்சமாகுது. அப்ப ஐம்பது பேருக்கு மட்டும் கொண்ட ஒரு கும்பல் இந்த பிரச்சனையை திட்டமிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறாங்க. இப்படியாக அந்த கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு தீப்பற்றி எரியுது. அங்க அதிகப்படியான காவலர்கள் இல்லாதனால உடனுக்குடனாக கட்டுப்படுத்த முடியல. அப்புறம் அதிகப்படியான காவலர்கள் வர வச்சு கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க. அப்ப அந்த கும்பல் அந்த கும்பல் என்ன நினைக்குது, நம்மளை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது, நம்ம எங்க வேணாலும் இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்குது. இன்னொரு கும்பல் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இப்படியான தூண்டுதல்களா இங்க வெளிப்படையா பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே வேளையில திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய திருமாவளவன் அவர்கள் அந்த பகுதியை சேர்ந்த பட்டியல் சமுதாய மக்கள்கிட்ட போன்ல பேசுற வீடியோ ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல ப- வேகமா பரவுது. அவரு என்னப்பா அவர் தலைவர் ஒரு ஆறுதல் சொல்ல வேண்டியதானப்பா, அதுல நியாயம் இருக்குல்ல அப்படின்னு சொல்வது ஒரு நியாயம் உண்டு. ஆனா இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பட்டியல் சமுதாய மக்களே இவனுங்க பண்ணது தப்புதான் என்று அவர்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதை நியாயப்படுத்துறதுக்கு நோக்கத்தோட விசிகா அங்க வேலை செய்யுது. சிதம்பரத்துல கால் கடுக்க கால் வீங்க பிரச்சாரம் பண்ணவரு இங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தா நேரடியா வந்து ஆய்வு பண்ணிருக்கணும். அது என்ன போன்ல பேசி ஏன் பிரச்சனையை ஊதி பெரிதாக்குறாரு அப்படி என்ற மக்களும் பட்டியல் சமுதாய மக்களே கேள்வி எழுப்புறாங்க. உங்களுக்கு இன்னொன்னு ஞாபகப்படுத்துறதுக்கு பட்டிருக்கிறேன். இதே மாதிரிதான் சுப்பிரமணியபுரத்துல இரவு பன்னெண்டரை மணிக்கு அரசு தடையெல்லாம் மீறி, அரசு அதிகாரிகள் போட்ட உத்தரவையெல்லாம் மீறி கொடியேற்ற சொல்லி பன்னெண்டரைக்கு வன்னிய சமுதாய மக்களை இழிவா பேசி அங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும்னு திட்டமிட்டு ஆஹ் ஆபாசமான வார்த்தைகள்லாம் இன்னுமே அந்த காணொலியெல்லாம் வலையொலியில இருக்கு. ஆபாசக வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி எவனால என்னடா பண்ணிட முடியும், வாங்கடா இப்ப பொட்ட பயலங்களான்னு என்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி இருந்தாங்க. அப்படியெல்லாம் பண்ணி தான் அங்க ஆஹ் அந்த கொடியும் ஏற்றப்பட்டிருந்துச்சு. சுத்தி இருந்தவங்க பண்ணாங்க, அந்த விசிகா நிர்வாகிகள் பண்ணாங்க நான் சொல்ல, சுத்தி இருந்தவங்க பண்ணாங்க. ஏன்னா விசிகாக்காரங்க அவங்க எங்க நிர்வாகி இல்லைன்னு சொல்லுவாங்க, அதுக்காக நாம வழிவகுக்க வேணாம். ஆனா ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் தடையை மீறி அரசு உத்தரவு மீறி, ஏன்னா அரசு தான் உத்தரவு போட்டிருந்துச்சு, தடை போட்டிருந்துச்சு, அது மீறி நைட்டு பன்னெண்டரை மணிக்கு கொடியேற்றுறோமே இது தவறுன்னு அவரும் சொல்லலை, அவர் தான் பேசியும் இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அங்கே பதட்ட நிலையம் ஏற்பட்டிருந்துச்சு. அதே ஃபார்முலாவை இங்கேயும் விசிகாவுடைய தலைவர் கையாண்டிருக்கிறாரு. இந்த கும்பல், அந்த ஐம்பது பேர் கொண்ட கும்பல் என்ன பண்ணிருக்குன்னா, அந்த கோயில்ல வழிபாட்டு உரிமையில எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பாரம்பரியமாக இவர்கள் தான் இதை செய்யணுன்ற மாதிரியான ஒரு நடைமுறைகள் பின்பற்றி இருக்கிறாங்க. அதுல தான் இவங்க குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதுலயுமே மாறுதல் உட்படுத்துறோமா? சரி மாறுதல் உட்படுத்துவோம். மூன்றாம் கட்ட வட்டாட்சியர்கிட்ட பேச்சுவார்த்தை முடியலையா, அடுத்து கோட்டாட்சியர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவோம், அடுத்து ஆட்சியர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவோம், அடுத்துக்கு அதுக்கான என்ன வழியை பார்ப்போம். அப்படி ஏன் பண்ணாம இந்த கும்பல் அவர்களாகவே சட்டத்தை தான் கையில எடுத்துக்கிட்டா அது எந்த விதத்துல நியாயம்? ஒரு செய்தி சேனல் போடுதுங்க, ஒரு பிரி குறிப்பிட்ட கும்பலை சேர்ந்த பதினைந்து பேர். ஏன் அந்த குறிப்பிட்ட கும்பல் யார் என்று சொல்வதற்கு ஏன் அந்த செய்தி சேனலுக்கு தயக்கம்? அதாவது நெய்வேலியில என்எல்சியில மக்களுக்காக தான் போராடினாங்க, பாமகவினர் கலவரத்தில் ஈடுபட்டிருந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, ஏன் இதை விசிகானர்கள் கலவரத்துல ஈடுபட்டாங்க, விசிகானர் கடையை அடிச்சு உடைச்சாங்க, விசிகானர் தீ வச்சாங்க, ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? விசிகாவினரால் வன்னியர்களுக்கு ஆபத்து இருக்கு, விசிகாவினர்களால் அங்க வன்னிய மக்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, விசிகாவினர் சாதி வெறியாட்டம் ஆடுறாங்கன்னு ஏன் சொல்வதற்கு எந்த ஊடகங்களும் தயாரா இல்லை? அப்ப அதிகாரிகளையும் மதிக்கல, காவல்துறையும் மதிக்கல, கட்டவிழ்த்து விட்டவர்களா இவர்கள் இந்த நாட்டுல நடமாடிக்கிட்டு இருக்கிறாங்களே, அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்ற கேள்வி நிச்சயமா இருக்குமா இருக்காதா? எங்க பார்த்தாலும் சரி காவல்துறையே மிரட்டுறது. நீங்க மட்டும் நான் சொல்றபடி செய்யலைன்னா, என் கட்ட பஞ்சாயத்துக்கு உடன்படலைன்னா நான் பத்து பேரை கூட்டுவேன், நான் முப்பது பேரை கூட்டுவேன். நீ சொல்றல்ல பத்து பேரை கூட்டுறேன், முப்பது பேரை கூட்டுறேன், ஐம்பது பேரை கூட்டுறன்றல, உன்கிட்ட அவ்வளவு ஆள்பலம் இருந்துச்சுன்னா தனித்து தேர்தலை சந்திக்க வேண்டியதானே? ஏன் ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் போய் திமுக உட்கார்ற? அந்த கேள்விக்கு அந்த தொண்டர்கள் நேரடியாக அவருடைய தலைவர்கிட்ட கேள்வி கேட்க வேண்டியதானே? எதுவா இருந்தாலும் மிரட்டுறீங்கல்ல, அரசு உயர் அதிகாரிகள் வரைக்கும் மிரட்டுறீங்க. சுப்பிரமணியபுரம் விஷயத்துல ஏங்க ஜனநாயக முறைப்படி எல்லா கொடியும் இருக்கட்டுங்க, எல்லா கட்சி கொடியும் இங்க பறப்பதற்கு உரிமை இருக்குங்க. ஆனால் சுப்பிரமணியபுரத்துல அந்த கொடி கம்பத்தை அகற்றணும்னு சொன்னது அரசு, உத்தரவு போட்டது அரசு. அதற்கு காரணம் சொன்னது நெடுஞ்சாலைத்துறை, உள்ளாட்சித்துறை, மின்துறைன்னு அத்தனை துறையும் காரணம் சொன்னிச்சு. அத்தனை துறையும் இதனால பாதிப்பு இருக்கு, அந்த அந்த கம்பம் விழுந்தா விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நெடுஞ்சாலைத்துறை காரணம் சொன்னிச்சு. கீழே கேபிள் லைன் போகுதுன்னு தொலைபேசி துறை கா குற்றம் சொன்னிச்சு. மேல இபி லைன் இதா இருக்குன்னு இபி துறை காரணம் சொன்னிச்சு. இதுல கோட்டாட்சியர் ஒரு முடிவெடுத்து கோட்டாட்சியரும் அதை அகற்றணும், பன்னெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு அகற்றணும்னு சொல்றாங்க. அதையே நீங்க மறிக்கல. இது ஹச்ராஜா சொன்னாரு பாருங்க, ஹைகோர்ட்டாவது ஏதாவது அது எப்படி கண்டிக்கத்தக்கதோ அதே மாதிரி ஒரு கோட்டாட்சியர் சொல்வதை நடைமுறைப்படுத்தாத, கோட்டாட்சியர் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாத விசிகா நீ என்னடா எனக்கு உத்தரவு போடுறதுன்னு போயிட்டு இருக்கிறாங்கல்ல, அப்ப யார் கண்டிக்கிறது? இங்க அரசு யார் நடத்திட்டு இருக்கிறது? இங்க ஆட்சியில இருக்கிறது திமுக தானா இல்ல விசிகாவோட குண்டர்களான்ற கேள்வி வருதா இல்லையா? அதே நடைமுறை தான் இங்கே இருக்கு. ஒரு வட்ட வருவாய் வட்டாட்சியர் எதுக்கு அங்க வந்துட்டு பேச்சு பேச்சுவார்த்தை நடத்துறாரு? எதுக்கு அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறாரு? இதே பாமக காரங்க வெளியில வந்து ஏங்க என்எல்சில பிரச்சனை நடந்துச்சுங்க, பேச்சுவார்த்தை நடந்துச்சு, உடன்படல. இன்னொரு தடவை மீண்டும் மீண்டும் தான் பேச்சுவார்த்தைக்கு போனோம். மாவட்ட செயலாளர் காட்டாரெல்லாம் தேஞ்சிருச்சுங்க. பதினைந்துக்கு முறைக்கு மேல பேச்சுவார்த்தைக்கு போனாங்க. இல்லப்பா உங்களாம் ஒத்துக்க முடியாதுப்பா, நான் கல்ல விட்டு எறிவோம்ப்பா, பெட்ரோல் கொண்டு வீசுவோம்ப்பா, நான் ரோட்ல கலவரம் பண்ணுவோம்ப்பான்னு அவங்க கிளம்பி போனாங்களா? சொல்லுங்க, எதுக்காக கிளம்பி போனாங்க? அந்த கா என்எல்சியை வெளியேறுன்னு சொல்லி போராட்டம் நடத்தினப்பதான் காவல்துறையினால பிரச்சனை ஏற்பட்டுச்சாங்க. அது மாதிரி பதினைந்து தடவை பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டாங்க. அது மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தாம சில கயவர்கள், சில குண்டர்கள் திட்டமிட்டாங்க. ஏங்க, அது திட்டமிடாம நடத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஐந்து கடைகளுக்கு ஐந்தாறு கடைகளுக்கு தீ வைக்கணும்னு அந்த கடைகளை நோட்டமிட்டு இந்த கடைகளுக்கு தான் தீ வைக்கணும்னு குறிப்பா அந்த நகை கடை, அந்த ஸ்டிக்கர் ஓட்டுற கடைன்னு குறிப்பா அந்த கடைகள் மீது பெட்ரோல் வீசப்பட்டு கொளுத்தப்பட்டிருக்கு. இந்த தடவை இந்த பேச்சுவார்த்தை என்பது இப்படிதான் முடியும் என்பது அவங்களுக்கு தெரியும். அதுதான் நியாயமாகவும் இருக்கும் என்பது அவங்களுக்கு தெரியும். நாம பிரச்சனையை பண்ணுவோம், பேச்சுவார்த்தை முடிவுல இப்படிதான் இருக்கும், அங்க ஒரு சாதி கலவரத்தை ஏற்படுத்துவோம், சாதி கலவரத்தை நம்மளே ஏற்படுத்திட்டு வன்னியர் சமுதாயத்தின் மீது பழியப்படுவோம். இந்த கேணத்தனமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் வன்னியர் சமுதாயத்தின் மேலதான் பழி சொல்லும். நம்ம என்ன அட்டுழியம் வேணாலும் பண்ணிக்கலாம், நம்ம என்ன அராஜகம் வேணாலும் பண்ணிக்கலாம், நம்ம கேட்கறதுக்கு யார் இருக்கிறாரு என்ற நடைமுறையில அவங்க நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுலயும் பழிய தூக்கி நீங்க வேணா பாருங்க, வன்னியர் மேலதான் போட ஆரம்பிப்பாங்க. அப்பட்டமாக கண்ணுக்கு தெரிஞ்சு கல்லை விட்டு கடாசுறான், பெட்ரோல் குண்டு வீசுறான், கலவரத்தை ஏற்படுத்துறான், கடைக்கு தீ வைக்கிறான் வீசியாக்கார. அவனை குற்றம் சொல்லல. ஏன்டா அப்படி பண்ற, ஏன்டா இது மாதிரி அராஜகம் பண்ற, ஏன்டா அந்த மக்கள் பொதுமக்கள் வாழ முடியல எந்த பகுதியிலையும், இவர்கள் பண்ணக்கூடிய அட்டுழியம் எந்த பகுதியிலும் பொதுமக்கள் வாழ முடியல. நீங்க எங்க வேணாலும் போய் கேட்டு பாருங்க, நீங்க எந்த பகுதியில வேணாலும் கேட்டு பாருங்க, அந்த இடத்துல அமைதியா வாழ முடியுதா? நாங்க உடனே பத்து பேர் கூடி பிரச்சனை பண்ணுவோம், இருபது பேர் கூடி பிரச்சனை பண்ணுவோம், முப்பது பேர் கூடி பிரச்சனை பண்ணுவோம். அவ்வளவு ஆள்பலம் இருக்குல்ல, தனிச்சு நில்லு. அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினா அத்தனையும் சாத்தியமாகும் இல்ல, தனிச்சு நில்லு. நீங்க இருபது பேர் கூடுவான்ற, முப்பது பேர் கூடுவான்றல, கூடு கூடி வேங்க வயலுக்காக குரல் கொடு, கந்தரக்கோட்டைக்காக குரல் கொடு, இடஒதுக்கீடு உயர்த்தி தர சொல்லி குரல் கொடு, திமுக அமைச்சரவையில முக்கியமான இலாக்கா தரலையா அதுக்கு குரல் கொடு, பொன்முடி எஸ்சி பிரசிடன்ட் தானே பேசுறாரு அதுக்கு குரல் கொடு, அந்த கூட்டத்தை அங்க காட்டு, அங்கெல்லாம் காட்ட மாட்டேன். கலவரத்தை ஏற்படுத்துவது ஏற்படுத்த தான் காட்டுவேன், கடைக்கு தீ வைக்க தான் காட்டுவேன். என்ன மாதிரியான நடைமுறைங்க இது? எந்த மாதிரியான உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோன்ற கேள்வி இருக்கா இல்லையா?
இப்படியான அராஜகத்துக்கும் அட்டுழியத்துக்கு மத்தியில எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் இந்த மக்கள்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கணுமா? அங்க அப்பாவி வன்னியர்கள் மீதும் மட்டும் இல்லைங்க, பட்டியல் சமுதாயத்து மக்கள் மீதும் இன்னைக்கு வழக்கு விழுந்திருக்கு. அதுக்கு காரணம் என்ன? அவங்க சொல்றாங்க, இவனை வந்து கலவரத்தை ஏற்படுத்தி போயிட்டு என் வீட்டு புள்ளியெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்பி அனுப்பிட்டானுங்க அப்படின்னு பட்டியல் சமுதாய மக்களே சொல்றாங்க. அப்ப இந்த பேச்சுவார்த்தையுடைய முடிவு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அதற்கு முன்பாக அவருடைய நோக்கம் கலவரம் செய்யறதுக்காக இருக்கு. திட்டமிட்டு தயாராக நின்று உடனடியாக சாலைக்கு வந்து கலவரத்தை ஏற்படுத்துறாங்க. ஏங்க, ஒரு நாயை கல்லை கொண்டு வீசினா கூட திரும்பி கல் வீசுங்க, அதுக்கு கூட கையை கட்டிட்டு நிக்கணுமா? வீசியாக்காரன் கல்லை விட்டு கடாசுவான், அப்புறம் பழைய தூக்கி போடுவான், ஐயோ அவனே கலவரத்தை பண்ணுவான்ப்பா, அவனே எல்லா அராஜகம் பண்ணுவான்ப்பா, அதுக்கப்புறம் பழைய தூக்கி நம்ம மேல போட்டுருவான்ப்பா, கல்லடி அடிச்சாலும் பரவாயில்லப்பா, செருப்பால் அடிச்சாலும் பரவாயில்லப்பா, வாங்கிட்டு அப்படியே கையை கட்டி நிற்போம்னு அந்த மக்கள் கையை கட்டி நிக்கணுமா? என்ன அராஜகத்தோட உச்சங்கத்துல இருக்கு. ஏதோ மரக்காணம் கலவரம் இன்னும் மறந்துடலங்க, யாரும் மரக்காணத்தையும் மறந்துடாதீங்க. இந்த தீவெட்டிப்பட்டி இப்ப நாம நம்ம லாபப்படுத்திருக்கு வன்னியர்களுக்கும் பிற சமுதாய மக்களுக்கும் பட்டியல் சமுதாய மக்களுக்கும் விசிகா ஒரு சேர நான் பா பாடம் போட்டுட்டு இருக்கு. பட்டியல் சமுதாய மக்களும் தான் அதுல பலி கொடுக்கப்படுறாங்க. ஒரு பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் பொதுவா அத்தனை சமுதாய மக்களுக்காகவும் பேசிட்டு வராருங்க. அதுதாங்க ஜனநாயகத்தின் மாண்பாக ஒரு மக்கள் பிரதிநிதி பேசக்கூடிய பேச்சு. அதனால ஒரு மக்களுக்கு எதிராக பழியை சுமத்தி அவர்கள் மேல வழக்கு சுமத்தி என்ன விளையாட்டா இது உங்களுக்கு? என்ன விளையாட்டான்னு கேட்கிறேன். இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த அராஜகத்தை பண்ண போய்? ஏங்க, உங்களால எப்படி வேணாலும் பொழைச்சிக்க முடியுங்க, விசிகாக்காரங்களால என்ன எப்படி வேணாலும் பொழைச்சிக்க முடியுங்க. உங்க தலைவர் பல வழியிலும் உங்களை கை கை கைத்தி கூடுவாங்கங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க அந்த மக்களை உழைக்க தான் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. போ வேலைக்கு போ, எப்படியாவது பொழைச்சிக்க, உனக்கு இடஒதுக்கீட்டு உரிமையை வாங்கி தரேன், எப்படியாவது பொழைச்சிக்க, உனக்கு கல்வியில உரிமை வாங்கி தரேன், எப்படியாவது படிச்சு பொழைச்சிக்க. பாமக அப்படிதாங்க வளர்த்தெடுக்குது. இங்க அதே மாதிரி ஒரு உரிமைக்காக குரல் கொடுக்கலாம்ல. மரக்காணத்தையும் மறந்துடாதீங்க, தீவெட்டிப்பட்டி மற இதே மரக்காணத்திலையும் சரிதான். மரக்காணத்துல திட்டமிட்டு கலவரத்தை செஞ்சுட்டு பாமக மேல பழிய போட்டாங்க. குடிசையெல்லாம் கொளுத்திக்கிட்டு பாமக தான் கொளுத்துனான்னு சொன்னாங்க. தீர்ப்பு என்ன வந்துச்சு? ஏன் அதை குறித்து அதை யாரும் பேசவே இல்லை? இன்னைக்கு எல்லாரும் பாருங்க, ஒப்பாரி வச்சுட்டு வருவானுங்க. நடுநிலைவாதி ரெட்டனாக்க வச்சுக்கிட்டு நடுநிலைவாதின்னு வந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுட்டு பேசுவானுங்க. செருப்பாலே அடிக்கணும் அவனாலாம். இது யார் கடையை கொளுத்துனது? யார் கடை மீது கல்வீசுனது? யார் முதலில் கல்லை தூக்கி கல்வீச்சு நடத்தினது? யார்? பேசுங்க, அதை முதல்ல பேசுங்க. ஏங்க, இந்த தரப்பு நீங்க கல்லால அடிச்சதுக்கு அப்புறம் ரத்தம் பார்த்தது கூட கல்லால அடிச்சதும் தப்பு தான்னு கொடுங்க, கைது பண்ணிக்கோங்க. முதல்ல கல்வீசுனது யார்? அது நியாயமாக மனசாட்சி உள்ளவன் பேசுங்க. இந்த பிரச்சனையை ஏற்படுத்தினது யார்? அப்ப என்னங்க சட்டம் இருக்கு, என்னங்க ஆட்சி இருக்கு, என்னங்க காவல்துறை இருக்குங்க? ஒரு வட்ரா வருவாய் வட்டாட்சியருக்கு என்னங்க மரியாதை இருக்குங்க? ஒரு காவல்துறை அதிகாரிக்கு என்னங்க மரியாதை இருக்குங்க? இவங்களை நான் எதுவாக இருந்தாலும் மிரட்டியே சாதிச்சலான்னு இருக்கிறாங்களா? அதே மிரட்டலை இடஒதுக்கீட்டு உரிமைக்காக மிரட்டுங்க, வேங்க வயலுக்காக மிரட்டுங்க, காவிரி பிரச்சனைக்காக மிரட்டுங்க, நீட்டை எதிர்த்து மிரட்டுங்க. அதுக்கெல்லாம் ஏன் மிரட்ட வர மாட்டேன்றீங்க? சாதி கலவரத்திற்காக மட்டும் மிரட்டுறீங்க, கட்ட பஞ்சாயத்துக்காக மட்டும் மிரட்டுறீங்க.
எல்லை மீறி போய் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைக்கு அரசு ஒரு முடிவு எடுக்கலைன்னா இனி வருங்காலங்கள்ல உங்களுக்கு வன்னியர்களுக்கு ரோஷம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்களாட்டு. இனி வருங்காலங்கள் நம்ம என்னத்தை சொல்லி இந்த தேர்தல் முடிவை பார்த்தாதான் நம்மளே சொல்லணும். வன்னியர்களுக்கெல்லாம் ரோஷமே இல்லைன்னு திமுக முடிவு பண்ணிடுச்சாட்டு. அப்புறமேட்டு இவன் எக்கேடு கட்டா என்னன்னு எனக்கு தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி தயவு செய்து தயவு செய்து சொல்றேன், மக்களுக்காக வந்து நிக்காதீங்க. ஏன்னா பாழா போன மக்கள் என்னங்க பண்ணிடுறாங்க? ஏங்க நீங்க வந்து வழக்கு வாங்குறீங்க, போராடுறீங்க, எத்தனை போராட்டங்க, பாவங்க தலைவர் அவர்களாம். அன்புமணி ராமதாஸ் எத்தனை மக்கள் போராட்டங்க நடத்துறாரு. இவர் பாருங்க, போன்லயே பேசி கலவரத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடுறாங்க. எத்தனை மக்கள் போராட்டம் பண்ணி எல்லாம் வீணா போதே. இந்த பாழா போன வன்னியனும் புரிஞ்சுக்க மாட்டேன்றான். பட்டியல் சமுதாய மக்களுக்காக போராடினாரு. பட்டியல் சமுதாய மக்களை உண்மையாலுமே சொல்றேங்க, நான் நெஞ்ச தொட்டு சொல்லுவாங்க, பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கூடங்க நூத்துல இருபது பேர் இன்னைக்கு ஐயாவை ஏத்துக்கிறான், சின்ன ஐயாவை ஏத்துக்கிறான், ஓட்டு போடுறான் இருபது பேரு, பல பேர் ஏத்துக்கிறான். ஆனால் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த உனக்கு உங்களை நான் அரை நூற்றாண்டு காலமா போறான் நானே, உனக்கு புத்தி இருந்துச்சுன்னா ஏன் திமுக காரணம் அண்ணா திமுக காரணம் இங்க வந்து ஆள போறான். இது விசிகா இன்னைக்கு செய்யறதுக்கு அராஜகாரன் ஆளுங்கட்சி கூட்டத்தில் இருக்கிறான். நம்ம முதலமைச்சரே மிரட்டுவேன், எதுக்கு சீட்டுக்கெல்லாம் மிரட்ட மாட்டாரு, வேங்க வேலுக்கெல்லாம் மிரட்ட மாட்டாரு, இதுக்கெல்லாம் மிரட்டுவார். அந்த துணிச்சல்ல தானே திருந்த வேண்டியது முதல்ல நாம் தான். நன்றி.